கோவில் வாசலில் உட்கார்ந்து பைபிள் படித்த பெண் நேரடியாக சென்று வீர பெண்மணி கொடுத்த பதிலடி. சென்னையில் புகழ்பெற்ற கோவில் வாசலில் அமர்ந்து பைபிள் வாசித்ததுடன் கோவிலுக்கு வரும் பக்தர்களை இயேசுவிடம் வாருங்கள், பாவம் போகும் என பெண் ஒருவர் 4 நாட்களாக இதே செயலில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இதை அங்கிருக்கும் அறநிலைத்துறை அதிகாரிகள் கண்டும் காணாத நிலையில் நேரடியாக சென்ற பெண் ஒருவர், அம்மா, இது இந்து கோவில், இங்க வந்து மதம் மாற்றும் வேலை செய்யாதீர்கள் என மரியாதையாக பேச, பதிலுக்கு பைபிளுடன் நின்ற பெண் சற்று திமிரான தொனியில் பதில் கொடுத்தார். இந்தா, இங்க வந்தா நெற்றியில குங்குமம் திருநீருடன் இரு, இல்லையென்றால் ஓடு என அழுத்தம் திருத்தமாக பதில் கொடுத்தார் அந்த பெண். தமிழகத்திலிருந்து கலாச்சாரத்தை காப்பாற்ற திராவிட கட்சிகள் நினைக்காது, நாம் தான் ஒவ்வொருவரும் வேலு நாச்சியாராக மாற வேண்டும் என பல ஆன்மீக தலைவர்கள் பேசி வந்த நிலையில் தைரியமாக பெண் ஒருவர் தனது கலாச்சாரத்தை காப்பாற்ற குரல் கொடுத்த சம்பவம் தற்போது பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. கோவில் வாசலில் அமர்ந்து மோதலை உண்டாக்கும் வகையில் செயல்பட்ட பெண்ணை கண்டறிந்து காவல்துறை கைது செய்ய வேண்டும் எனவும், அப்போதுதான் தமிழகத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் குறையும் எனவும் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
சிம்பிள், விபூதி எடுங்க, எழுந்துருங்க.
நான் சின்ன வயசுலேருந்து இந்து தான். வாசல்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் பாவாடிக்கு செய்கிறோம்.
அததான் சொல்றேன், நீங்க இந்துவாவே இருங்க,
மற்றபடி அதெல்லாம் கோயில் போகிறதுலாம் உங்களுக்கு பெரிய கருத்து கிடையாது.
இந்துவாவே இருங்க, விபூதி எடுங்கன்னு.
அதனால உங்க வேலைன்னா அதை பார்த்துட்டு கிளம்புங்க.
அப்ப இங்க இருந்து கிளம்புங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
சும்மா அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாம
இனி இங்க பாக்க கூடாது உங்களை.
நாங்கள் பரவாயில்ல, இந்து குடும்பம் தான்.
அப்படி இருந்தா குங்குமம் விபூதி இட்டு நீங்க இருக்கணும்.
இந்து அதெல்லாம் நாங்கள் அப்படி இருப்போம்.
இருக்கிறதா இருந்தா அப்படி இருக்கணும்.
நாங்கள் பாவரிக்கிறோம் சொல்றீங்களா, அதை நாங்கள் சொல்லுவோம்.
இருக்கிறதா இருந்தா அப்படி இருங்க, இல்லைன்னா இங்க இருந்து கிளம்புங்க.
அதை விட்டு தேவையில்லாம நீங்க பேசக்கூடாது. நீங்க சத்தம் போடக்கூடாது.
நான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன்.
நீங்க சத்தம் போட்டு நீங்க ஆள் கிடையாது. உங்க வேலை என்ன அதை பார்த்து
நான் என் வேலை இதான், என் வேலை இதான், என் வேலை இதான். இன்னொரு வாட்டி இங்க படிக்கிறது உட்காந்து பைபிள் படிக்கிறேன், அது படிக்க இங்க வந்தீங்களா அவள் தான் சொல்லிட்டேன்.
நாங்க சின்ன வயசுல இருந்து இந்து குடும்பம் தான்.
நீங்க சின்ன வயசுல இருந்து இருங்க, இல்ல இதுல இருந்து
போனீங்கன்னா சொன்னாங்க பாவரிக்கிற சேர்க்கூடாது சொன்னீங்களா, அதை விட்டுறணும்.
பண்ணக்கூடாது.
அதை விட்டுருங்க. அதை விட்டு கேவலமா ஆர்கியூமெண்ட் பண்ணுங்க.
நான் தேவையில்லாமல் ஆரோக்கியம் பண்ணலையே.
நீங்க ஆர்கியூ பண்ணி சத்தம் பேசுறீங்க.
என்ன சட்டம் பேசுறேன்?
நீங்க சத்தம் பேசுறீங்களா?
என்ன சட்டம் பேசுறேன்?
நீங்க முதல்ல சர்ச்சுக்குள்ள வரீங்க. நீங்க ஏன் சர்ச்சுக்கு வரீங்க? நீங்க ஏன் சர்ச்சுக்கு வரீங்க?
அப்ப நீ எதுக்கு வர?
நீங்க எதுக்கு சர்ச்சுக்கு வரீங்க?
நீங்க எதுக்கு வரீங்க? நீங்க எதுக்கு இங்க வரீங்க?
நீங்க எதுக்கு சர்ச்சுக்கு வரீங்க? பாவரிக்கு சொல்றதுக்கு
நான் எனக்கு தேவையே இல்லை. நான் 10
உங்க ஆளுங்க தான் வராங்க சர்ச்சுக்கு பாவரிக்கிறதுக்கு. நீங்க பாவரிக்கிறீங்க.
நான் வந்து அததான் நான் சொல்றேன்.
அதை நீங்க பேசக்கூடாது. நீங்க வரீங்க சர்ச்சுக்கு வரீங்க பாவரிக்க.
இங்க வந்தா சிவனை பத்தி பேசுங்க,
அது சொன்னீங்களா வாஸ்தவம்.
பார்வதி பேசுங்க, அது படிங்க, விபூதி இட்டுக்கோங்க, குங்குமம் இட்டுக்கோங்க, உட்காருங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அதை சொன்னீங்க வாஸ்தவம். நீங்க சொல்ல நான் கேட்டுக்கிறேன். அதை விட்டு தேவையில்லாம பேசுறீங்க.
நான் உனக்கு கோவம் வருதுல, உங்களுக்கு இங்க உட்கார்ந்து எதையோ படிக்கிறீங்க,
நான் வந்து சின்ன வயசுல இருந்து இந்து தான். சர்ச்சில் போனதுனால பாவரிக்கு செய்வேன். அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
தேவையில்லை. இங்க பண்ணக்கூடாது, இங்க பண்ணக்கூடாது, இங்க பண்ணக்கூடாது, அவ்வளவுதான், போங்க.
அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசக்கூடாது. அதை நான் பண்ண மாட்டேன். அதை நான் பண்ண மாட்டேன்.
இனிமே இங்க பண்ணக்கூடாது.
அதை விட்டுட்டு
பாவரிக்கு உட்காந்து படிக்கிறாங்க, ஜீசஸ் கிறிஸ்டின் உட்காந்து படிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கு.
நான் சர்ச்சு சின்ன வயசுல இந்து குடும்பம் தான். சர்ச்சுக்கு போனதால அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னா பாவரிக்கு சொன்னா நம்ம செஞ்ச பாவம்லாம் தீர்ந்துடும் சொல்லிட்டு நான் எழுதிட்டு அது சொன்னேன். நீங்க என்னம்மா படிக்கணும்னு கேட்டாங்க. அம்மா நான் பாவரிக்கை சொன்னேன்னு சொன்னேன். அதுதான் நீங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கு எதுக்கு இங்க உட்காந்து படிக்கணும்?
ஆமா, இங்க உட்காந்துலாம் படிக்க கூடாது புக்கு.
நான் அதுவும் நான் படிக்க மாட்டேன்.
சரி.
அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து இங்கே வந்தீங்கன்னா ஸ்தோத்திரம் சொன்னாதான் படிக்கணும்.
4 நாளா படிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு இன்னைக்குதான் பாக்குறேன். நான் இல்ல தாசனா கேளுங்க, இங்க இருக்காங்கன்னா விபூதி எடுக்க சொல்லுங்க, குங்குமம் எடுக்க சொல்லுங்க.
இனிமேல் சொல்லுங்க.
நான் அப்படிதான் வருவேன். கோயிலில் கூட்டமாக இருந்தால் நான்
இனிமேல் இங்க வந்து இதெல்லாம் படிக்காதீங்க. நீங்க அப்படி படிக்கிறதா இந்த சென்ட் தாமஸ் சர்ச்சு சர்ச்சில் வந்து போயிருந்து
சர்ச்சில் போய் படிங்க. அது
சாப்பிட்டு முடிச்சோன்னா
படிங்கம்மா.
அவங்க எங்க வேணாலும் படிக்கிறானே
அதெல்லாம் நான் படிக்க மாட்டேன்.
அதுதான்மா, அங்க போய் இருந்து படிங்க.
அண்ணா, எங்க வேணாலும் படிக்கிறானே, இங்க படிக்க கூடாது, அவ்வளவுதானே.
சண்டையே போடாதீங்க. ஓகே, இங்க படிக்காதீங்கம்மா.
இது குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் மறக்காமல் இது போன்ற புதிய செய்திகளுக்கு Tnnews24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.